பிஜேபியை எதிர்க்காமல், இந்திய தேசியத்தை எதிர்க்காமல், மோடியை எதிர்க்காமல் ஒருவன் தமிழ் தேசியம் பேசுகிறான் என்றால் அது போலி தமிழ் தேசியம்.
மதவாத கட்சியை முதல்ல கதவை திறந்து கூட்டிட்டு வந்த ஆள் யார் தம்பி? கோலம் போட்டு அப்படி வாசல்ல பூசணியில பூ வச்சு வர வச்சது யாரு? தெரியாது யாரு? ஏய், அதை ஏன் சத்தமா சொல்ல மாட்டேற? கேள்வியை மட்டும் சத்தமா கேட்கிற தம்பி. கால் உண்ட விட மாட்டோம். அவன் ஏன் ராசா கால் உண்டான்? நீ ஏன் தோல்ல தூக்கிட்டு வரிய ராஜா? அவன் ஏன் கால் உண்றான்? இந்த பிஜேபி எதிர்ப்பு, திராவிட இந்த திமுகவோட பிஜேபி எதிர்ப்பு, இந்த ஆரிய எதிர்ப்பு, எங்களெல்லாம் ஆரிய அறிவரடி இது சொரியறது, இதெல்லாம் இதெல்லாம் இவங்க பேசிட்டு இருப்பாங்க காலங்காலமா. நீ பங்காளி, கூட் பங்காளி, நாங்க நாங்க தான் பகையாளி. இந்த ஐயா பாக்கியராஜ் சின்ன வீடுன்னு ஒரு படம் எடுத்திருக்காப்ல. அந்த படத்தை நீங்க சுவரொட்டியை பாருங்க, இப்ப கூட தட்டி பாருங்க. அந்த அம்மாவை அந்த கல்பனாவை இப்படி கட்டி பிடிச்சுக்கிறாப்ல. இப்படி இந்த அம்மாவை இந்த பக்கம் இந்த பக்கம் பார்க்க விட மாட்டாப்ல. இப்படி கட்டி பிடிச்சிட்டு இந்த பக்கம் சின்ன விட ஒரு அப்பாட்டி ஒரு அம்மா வச்சிருப்பாப்ல. அந்த அம்மாவுக்கு பூவை கொடுத்துருப்பாப்ல. இதுக்கு பேர் என்ன தெரியுங்களா? திராவிடத்தின் ஆரிய எதிர்ப்பு, பிஜேபியை நுழைய விடாம எதிர்க்கிறது. இங்க வந்து எங்களை எங்களை அப்படி மறைச்சு முகத்தை இங்கிட்டு இங்கிட்டு பார்க்க விடாம, ஏய் பிஜேபி உள்ள வந்துரும், ஏய் ஏய் ஆர் எஸ் எஸ், ஏய் பிஜேபி, ஏய் பிஜேபி, பிஜேபி பிஜேபி, இங்க சைட்ல புகுத்து இப்படி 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 கேவலம். இதை போய் பேச்சு. நீங்க ராஜ்நாத் சிங் ஐயா வந்து ஒய்எம்சிஏ மைதானத்துல ஐயா கருணாநிதி அவர்கள் பணத்தை வெளியிடும் போது ஐந்தாண்டு கால பாரதிய ஜனதா ஆட்சியை நிலைக்க வச்சு நாடெங்கிலும் பாரதிய ஜனதா வேலூன்றதுக்கு பரவுவதற்கு காரணமா இருந்த பெருந்தகைன்னு சொன்னாரா இல்லையா? காணொலி உங்களுக்கு அனுப்பிட்டா நீங்க போடுறீங்களா? இல்ல நீங்க எல்லாம் தான் ஒளிபரப்புனீங்களே. அவரா ஏதோ சும்மா சொல்லிக்கிட்டு இருப்பாங்க தம்பி, உள்ள வந்துரும் உள்ள வந்துரும். உள்ள எங்கிட்டு வரும்? நீங்க ஒரு பேச்சு, நீங்க ஈவேராவை எதிர்த்தால் ஆரி அந்த பிஜேபி மதவாத கும்பலுக்கு வாய்ப்பு, அது வளர்ந்து வரும். எப்படி வளரும்? இந்த செடிக்கு தண்ணி ஊத்துனா இந்த செடி தான் வளரணும்னு சொல்லணும். இந்த செடிக்கு நீங்க தண்ணி ஊத்துனீங்க இந்த செடி வளர்ந்துரும். சீமானுக்கு போட்டா பிஜேபி வந்துடும். டேய் எனக்கு போட்டா நான் தாண்டா வருவேன். இந்த அடிப்படை அறிவு கூட இல்லை. நம்ம வீட்டுல சுவிட்ச் போட்டா அந்த வீட்டுல எரியுங்கிறது. ஒரு கூறுவிட்ட கூமட்ட கூட்டத்தை வச்சுக்கிட்டு நீங்க என்ன தேவை பேசிட்டு இருக்கிறது. எங்க எதிர்த்தாவன்? ஒரு ஈடின்னு போடுங்க, ஈடி இந்தா வர்றேன் மோடி ஓடின்னு போடுறது. அப்புறம் போட்டு என்ன எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு என்னை போட்டு கேட்டுக்கிட்டு
இந்த சட்டமன்ற தேர்தலில் திமுகவுடைய அந்த பாஜக எதிர்ப்பு பிரச்சாரம் எடுபடாத.
எடுபடாது. அது ஒரு வெற்று ஏமாற்று. இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களை வந்து அச்சுறுத்தி பயங்காட்டி அந்த வாக்கை குவிக்கிறது. ஏன்னா அது பதினஞ்சு விழுக்காட்டுல தான் அந்த மஞ்சள் குளிச்சுக்கிட்டே இருக்கு. சிறுபான்மை மக்கள்னு சொல்லும் போதே அது எவ்வளவு பெரிய துரோகத்தை செய்யுது. சிறுபான்மை மக்களின் பாதுகாப்பு சொல்ற நீ யாரு முதல்ல? நீ யாரு? நீ மொழி சிறுபான்மை, நீ ஒரு இன பெரும்பான்மையை போய் மத சிறுபான்மைன்னு சொல்லி அவனை மிரட்டுற. சிறுபான்மை மக்களின் பாதுகாப்புன்னு சொல்லும் போதே என் மக்களை நீ அச்சுறுத்துற அந்த வார்த்தையில. என்ன பாதுகாப்பு?
என் வீட்டுக்கு தனியா போலீஸ் போர்ஸ் போடுவியா? இல்ல வாட்ச்மேனா நின்று பாதுகாப்பியா? யார் நீ? முதல்ல ஒரு ஒட்டுமொத்த நாட்டு மக்களின் பாதுகாப்புன்னு பேசுறவன் தான் தலைவன். அங்கதான் இந்து, இஸ்லாம், கிறிஸ்தவன், பௌத்தன் எல்லாருக்குமான பாதுகாப்பு இருக்கு. அதுல என்ன ஸ்பெஷல் போர்ஸ் போடுவியா? கிறிஸ்தவன் இஸ்லாமியனுக்கு பாதுகாப்பு, சிறுபான்மை பாதுகாப்பு. நீ யாரா முதல்ல? நீ யாரா? Who are you? நீ யாரு? நீ பெரும்பான்மை. எப்படி பெரும்பான்மை? எப்படி பெரும்பான்மை? மதம் உலகத்துல எங்கடா மதம் ஜாதியை வச்சு மனிதனை கணக்கிட்டு இருக்கான்? மடப்பல மொழி இனமா தாண்டா உலகம் பூரா கணக்கிடுவான். அப்ப நாங்க பெருத்த தேசிய இனத்தின் மக்கள். என் மொழி தமிழ், என் குடி தமிழ், நான் ஏற்றுக்கிற சமயம் மார்க்கம். என் சமயம் இந்த கிறிஸ்தவம், என் மார்க்கம் இஸ்லாம், என் சமயம் இன்னைக்கு இந்துன்னு இருக்குது. அன்னைக்கு நான் சைவனா இருந்தேன், வைணவனா இருந்தேன், இன்னைக்கு சமணனா இருந்தேன், சீக்கியனா இருந்தேன், பௌத்தனா இருந்தேன், இப்ப இந்துன்னு வருது. அஸ்பர் லா இந்துன்னு வருது. அப்ப நான் அப்படித்தான் நீ எழுதணுமே ஒழிய இங்க வந்து ஒரு நாட்டு குடிகளை நீங்க சிறுபான்மை எப்படி பாதுகாப்பு எங்க வச்சு பாதுகாப்பு? என் வீட்டு வாசல வேல்கம்பு வெட்டர் வாளோட நிப்பியா அப்படியே பாதுகாக்க? சரி, உங்களை என் மக்கள் ஓட்டு போட்டு நான் அறுபது வருஷமா பாதுகாத்து வச்சிருக்கான பதவியில உட்கார வச்சு நீ எங்களை பாதுகாக்கிற. ஒரு பீத்தல், ஒரு பைத்தியக்காரத்தனமா அந்த பிதற்றல். எங்க கூட்டமும் நம்பி போய் இது இதை பாதுகாக்குது பாதுகாக்குதுன்னு ஓட்டை போட்டு அவன் அந்த பதவியில் உட்காந்துட்டு தன்னையும் தன் குடும்பத்தையும் தன் சகாக்களையும் வச்சுக்கிட்டு சொத்தை பாதுகாத்துக்கிட்டு வசதியா உட்காந்துருக்கான். வேற என்ன பாதுகாப்பு? இதுல பிஜேபி வந்துடும். பிஜேபி ஒரு ஆண் மகனா சொல்றா, வீர மகனா சொல்றா, நான் இருக்கிற வர வராது, என்னை தாண்டி தான் அந்த கோட்டை அவன் தொடணும் அப்படி சொல்லு. வந்துரும் பிஜேபின்னு சொல்றதுக்கு ஒரு தலைவன், ஒரு கட்சி, அது ஒரு ஆட்சி. மானங்கள் சொல்லணும்ல, வர விட மாட்டேன், என் மக்கள் தைரியமா இருங்க, வராது. பாரதிய ஜனதாவோ அந்த கட்சிகளை வந்து இந்த நாட்டுக்கு மக்களுக்கும் செய்ய வேண்டிய நன்மை ஒண்ணும் இல்லை, ஏன்னா நாங்க அதை செஞ்சிருவோம் அப்படி சொல்லு, அப்படி சொல்லு. பாரதிய ஜனதா வந்துடும், காங்கிரஸ் வரலாமா? காங்கிரசுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் எந்த இடத்தில் கொள்கை மாற்றத்தை இந்த திராவிட திருவாளர்கள் பெரியவர்கள் எந்த இடத்தில் வளர்க்குவீங்க? காங்கிரஸ் தலைவர்களை சொல்ல சொல்லுங்க, பிஜேபி இந்த இடத்துல இருந்து நாங்க மாறுபடுறோம். இது மதவாதமா? பாரதிய ஜனதா இடிச்சது, ஆர் எஸ் எஸ் இடிச்சது மசூதியை இடிக்க அனுமதித்தவன் எவன்? தம்பி நான் கேட்கிறேன், நான் இந்த இலங்கை தூதரகத்தை முற்றுகையிட்டு போராட போறேன். ஒரு கிலோமீட்டருக்கு அங்கேயே நீ தடுப்பணை போட்டு பேரிக்காடை போட்டு நீங்க போராடிட்டு போன்னு சொல்றீங்களா இல்லையா? ஆளுநர் மாளிகை முற்றுகை எங்க தடுப்பீங்க? ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் முன்னாடி தடுப்பீங்களா இல்லையா? அப்ப எப்படி கரசபை வந்து மசூதி ஏறி இடிக்கும்னு தெரியாம எப்படி உளவுத்துறை என்ன பண்ண? ஒரு ஆண்டு என்ன பண்ணுச்சு? அப்ப மூணு கிலோமீட்டருக்கு அங்க தடுத்து நிறுத்தாம என்ன பண்ண? அனுமதிச்ச. அண்ணல் அம்பேத்கர் பிற தினத்தை வந்து நீ வந்து உலக நாட்டின் கருப்பு தினமா மாத்தணும். தாழ்த்தப்பட்ட இந்த இஸ்லாமிய மக்கள் எழுச்சி வரக்கூடாதுன்னு அந்த நாளை கருப்பு தினமா திட்டமிட்டு மாத்துனீங்க. நீங்க எல்லாம் இடிக்க அனுமதிச்சா நீ. ராமர் கோயிலுக்கு ஐயா அடிக்கல் நாட்டும் போது மோடி ஐயா கங்க்ராச்சுலேஷன், ராகுல் காந்தி வாழ்த்து சொல்றார். எங்க மாறுபடுது? எங்க மாறுபடுது?
எது ஜிஎஸ்டிலையா, எதுல நீட்லையா, இல்ல சிஏஏ என்ஆர்சி இல்லையா, இல்ல என்ஐஏ இல்லையா, எந்த கொள்கையில? வெளியுறவு கொள்கையிலையா, பொருளாதார கொள்கையிலையா, மருத்துவ கொள்கையிலையா, பாதுகாப்பு கொள்கையில? இந்த இடத்தில் பாரதிய ஜனதா காங்கிரஸ் முற்றிலும் மாறுபடுது. ஒரே ஒரு ஒன்னு சொல்லு, ஒன்னு சொல்லுங்க, ஒன்னு சொல்லுங்க. அதனாலதான் சொல்ற, கொடியில் வண்ணம் மாறும், கொள்கையில இவங்களுக்கு என்ன மாறாது. பூரா திருட்டு பயிலுங்க. நீ பேசிட்டு இருக்கிற, நீ என்னமா பி பிஜேபி வந்துடும், பிஜேபி வரக்கூடாது, காங்கிரஸ் வரலாமா? இந்த நாட்டில் தமிழ் மக்கள் படுகிற அவ்வளவு துயரத்திற்கும் காரணம் யாரு? காங்கிரஸ். ஐநூறு டிஎம்சி நானூத்தி ஐம்பது டிஎம்சி வந்துகிட்டு இருந்த தண்ணி, காவிரியில வந்துகிட்டு இருந்த தண்ணியை தரவிடாம தடுத்தது யாரு? வழக்கு போட்டதா யா கருணாநிதி. அந்த வழக்கை திரும்ப பெறுங்கன்னு மிரட்டி அந்த வழக்கை திரும்ப பெற வச்சது யாரு? அம்மையார் இந்திரா காந்தி. கச்சத்தீவை தான் தோன்றித்தனமாக எடுத்து சிங்களனுக்கு தாரை வார்த்து கொடுத்தது யாரு? இந்தியாவோடதா அந்த நிலப்பரப்பு? என்னோடது என் பாட்டன் சேதுபதி எடுத்து கொடுத்தது யாரு? நீங்க. ஒரே ராத்திரியில சிரிமாவோ பண்டாரநாயக்கா சாஸ்திரி கையெழுத்து போட்டிய மக்களை நாடற்றவன் ராத்திரியில இறக்கி விட்டவன் யாரு? நீ. இந்த நிலத்தில் இருக்க நச்சு திட்டம், அணு உலை, ஸ்டெர்லைட்டு, மீத்தேன் ஈத்தேன் எல்லாத்தையும் கையெழுத்து போட்டு கொடுத்தது யாரு? நீ. கல்வியை மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியல் தூக்கிட்டு போனது யாரு? நீ. அப்புறம் நீ வந்து புதுசா என்னமோ எங்களுக்கு எல்லாம் நல்லது செய்ய போற, நல்லது செய்ய போற, என்ன செய்ய போற? முத முதல்ல அந்த நாட்டுல இந்திய திணிச்சு இந்த நாட்டுல என் தாய்மொழி அழிக்க துடிச்சது நீ. என்ன சொல்லுங்க, ஏதாவது சொல்லுங்க, என்ன நீ இதுல இருந்து மாறுபட்டுட்ட? அப்ப பிஜேபி வரக்கூடாது, காங்கிரஸ் வரலாமா? ஒரு தேசிய இனத்தின் விடுதலை கனவை அழிச்சு நாசமாக்கின கட்சி காங்கிரஸ். கண்ணு முன்னாடி என் இனத்தை கொன்று வச்ச கட்சி அதிகாரம் காங்கிரஸ். சிங்களனுக்கு கனவில் கூட என்ன வராது தமிழர்களை வென்றுவிட முடியும்னு அவனுக்கு இரு கரமும் கொடுத்து வட்டி இல்லாத கடனா எண்பதனாயிரம் கோடியை கொட்டி கொடுத்து ஆயுதம் கொடுத்து பயிற்சி கொடுத்து போர்க்கப்பலை கொடுத்து என் மக்களை அழித்து ஒழிக்க வைத்தது இந்த காங்கிரஸ் கட்சி. அதன் ஆட்சி கூட நின்னது இந்த திமுக. நீங்க பேசிக்கிறீங்க, இந்த காங்கிரஸ் என் இனத்தை கொண்டு வச்ச காங்கிரஸ் வரலாம், அதை எப்படி அனுமதிக்கிற? ரெண்டு பேருமே வரக்கூடாதுன்னு சொல்ல. அப்ப தனி ஆண்மகன் இந்திய கட்சி எதுக்குன்னு கேளு. சரி, பாரதிய ஜனதா கட்சி நிலைப்பாடு காவிரியில, காங்கிரஸ் கட்சி நிலைப்பாடு முல்லை பெரியாற்ற காங்கிரஸ் இல்ல கச்சத்தீவு மீட்புல ரெண்டு கட்சிக்கும் வேறுபாடு. ஏதோ ஒண்ணு சொல்லுங்க, ஒண்ணு சொல்லுங்க. எந்த இடத்துல பாரதிய ஜனதாவே பேசுறியே, காங்கிரஸ் வரலாமா? ஏன் அதை கூட்டி வர? என் இனத்தை கண்ணு முன்னாடி கொன்னு குவிச்சிட்டு அதே இனத்துல வாக்கை பெற்று வலிமையான அதிகாரத்துக்கு ஆட்சிக்கு வந்துட முடியும்னா நாங்க மானங்கட்ட கூட்டம் ஆயிட்டோம்னா நீ மஞ்ச குளிக்கிற நீ வேற எப்படி? வேற இந்த கன்னடனை கொண்டுட்டு அல்லது ஆந்திரா தெலுங்கரை கொண்டுட்டு மலையாளியை கொண்டுட்டு நீ இப்படி அந்த மாநிலத்துல ஒரு ஓட்டு வாங்கிட முடியுமா? வாங்கிட முடியுமா சொல்லுங்க. திரும்ப திரும்ப அவனை கூட்டி வந்துட்டு பிஜேபி வந்துடும், காங்கிரஸ் வரலாம். ஏன்னா என் இனத்தை கொன்னு குவிச்சான்ல, என் விடுதலை கனவை பொசிக்கு நாசமாக்கினால, அதனால வரலாம். ஐபிகே அனுப்பி என் இன மக்களை அழிச்சு ஒழிச்சாங்களா, அது வரலாம். காவிரி நதிநீர் உரிமை பறி கொடுக்க வச்சாங்க, வரலாம். கச்சத்தீவை எடுத்து அது கொடுத்தது கொடுத்ததான்னு சொன்னா அதனால வரலாம்.
என்ன இது? என்னது? எத்தனை காலத்துக்கு இதையே பேசிட்டு தீருவீங்க தம்பி? எத்தனை காலத்துக்கு இதையே பேசிட்டு தீருவாங்க இவங்க? ஒரே ஒரு காங்கிரஸ் கட்சி தலைவரை இந்த பாரதிய ஜனதாவிலிருந்து இந்த இடத்துல நாங்க மாறுபடுறோம். அது மதவாத கட்சி, நீ மிதவாத கட்சியா? அவன் we are all Hindus நீ எஸ் we are all Hindus. வேற அவன் சவுண்டு இந்துத்துவா, நீ சாப்பிட்டு இந்துத்துவா. வேற என்ன சொல்லுங்க? நூறு விழுக்காடு இந்துக்கள் பிஜேபி, தொண்ணூறு விழுக்காடு இந்துக்கள் திமுக. நான் சொல்லல, தலைவரே சொல்றாரு என் கட்சியில தொண்ணூறு விழுக்காடு இந்துக்கள். இது பிஜேபியின் பி டீமா, நாங்க பி டீமா? ஏ சொல்லுங்கப்பா. என்ன என்ன எத்தனை காலத்துக்கு இந்த ஃப்ராடு, இந்த புழுகுனி வேலையை செஞ்சுக்கிட்டு வண்டி ஓட்டிட்டு இருப்பீங்க? ஒரு வீர மகனா நின்னா நீ கவலைப்படாம இரு, வரமாட்டான், நான் இருக்கேன் அப்படி சொல்லு, வந்துருவான் வந்துருவான். இதை சொல்றதுக்கு வந்த பிறகு என்ன பண்றது? வாத்தியாருக்கு சம்பளம் கொடுக்க முடியல, எல்லா காசையும் வச்சுக்கிட்டு தரமாட்டேங்குது. இந்த புலம்புறதுக்கு ஒரு அதிகாரம், நாற்பது பாராளுமன்றம், அதுக்கு ஒரு ஆட்சி. டேய் என் காசை தரலாம், உனக்கு எதுக்குடா நான் வரி கொடுக்கணும்? ஜிஎஸ்டி கிடையாதுடா, தர முடியாதுடா, சொல்ல முடியாது. சொன்னா என்ன வேணும்? இடி, அப்புறம் வார ஓடி, வெரி சாரி மோடி. இதானே இது ஒரு கேவலம். இது ஒரு இது ஒரு கட்சிகள் ஆட்சிகள். இதுக்கு சும்மா பேசிக்கிறலாம். கூட்டணி வச்சு கூடி கொள்ளையடிச்சா சரியாயிருமா? எந்த எந்த எதுல எந்த அடிப்படையில் அணி சேருறீங்க? எந்த அடிப்படையில்? இது என்ன அரசியல்? தேர்தல் வந்தவொடனே யார் எங்க போறது, அவர்கள்ட்ட எவ்வளவு பேசுறது, இவர்கிட்ட இது கேவலம். இதெல்லாம் இந்த பேரம் பேசுறது பொலிட்டிக்கல் ரெவல்யூஷன் அப்படின்னு தான் வருது. எல்லாம் அரசியல் மாறுதல், அரசியல் புரட்சி அப்படின்னு தான் வர்றாங்க. அப்புறம் அது அரசியல் பிசினஸ் ஆகுது, பொலிட்டிக்கல் பிசினஸ் ஆகுது. கடைசியா எங்க வருது? கொச்சையா சொன்னது கடைசியா அப்படியே இருக்கு. எவன் அதிக காசு கொடுக்குறானோ அவன்கிட்ட போறது, எவன் அதிக இடம் கொடுக்குறானோ அவன்கிட்ட போறதுன்னா அதுக்கு பேர் என்னன்னு நீங்களே முடிவு பண்ணி இது எங்க போய் நிறுத்துது இது? அதனாலதான் நாங்க தமிழ் இன பிள்ளைகள் தன்மான போர் நடத்துறோம், இனமான மீட்சிக்கு போர் நடத்துறோம். வெற்றியை தோல்வியை சமமா கருதுறவன் தான் வீரன். வெற்றி அடைஞ்சா இருப்பேன், தோல்வி அடைஞ்சா போயிருவேங்கிறது கோழை. நாங்கள் பிறவி வீரர்கள். எங்களுக்கு தெரியாத மூன்றே மூன்று எழுத்து பயம். எங்களுக்கு எங்கள் பரம்பரைக்கே தெரிஞ்ச மூன்று எழுத்து வீரம். அதனால சண்டை சீரம். எத்தனாயிரம் பேர் வந்தாலும் எதிர்த்து நிற்போம், ஆனால் யாரையும் எதிர்பார்த்து நிற்க மாட்டோம். இது எங்கள் பரம்பரை பழக்கம். அதனால போய் அவர் இவரோட சேர்ந்து என்ன செய்யலாம்னு சொல்லு.
இப்ப தேர்தலுக்கு தேர்தல் வந்து கோட்பாடு கொள்கை மாறுறாங்கன்னு சொல்றீங்க. இப்ப டி
கோட்பாடு கொள்கை கோட்பாடு கொள்கை மாறுறாங்கன்னு சொல்றீங்கன்றீங்களே, அது நடக்குதா இல்ல நான் கேட்டா பதில் இருக்கா?
இப்ப டிடிவியும் இப்ப டிடிவியும் இப்ப சேர்க்கிறாரு.
சொல்றி சொல் இந்த கேள்வி இந்த நீ உங்க கேள்வி எவ்வளவு தவறா இருக்கு சொல்றீங்களே அப்படின்னா நான் இல்லாத ஒன்றை சொல்ற மாதிரி நீங்க குற்றம் சொல்ல வரீங்க.
இப்ப நீங்க இருக்கிறத சொல்றீங்க, யாரை குறிப்பிட்டு சொல்றீங்க?
அப்புறம் யாரை யார் நீங்க
இப்ப டிடிவி தினகரன், இப்ப டிடிவி தினகரன் மற்ற கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாருமே அந்த நடவடிக்கையில தான் இருக்காங்க.
பட் இப்ப நீங்க குறிப்பிட்டு சொல்றதா இருந்தா இந்த தேர்தலில் யார் சொல்றீங்க?
இந்த தேர்தலில் யார் யார் மாறி மாறி போறாங்களோ அதை சொல்லுங்க. நீங்க நான் என்ன கேட்கிறேன், ஒரு கட்சியோட போய் கூட்டு சேர்ந்து தேர்தலை சந்திக்கணும்னா அந்த கட்சியோட நின்னா தான் வெல்ல முடியும்னா தனியா கட்சி எதுக்கு? ஒண்ணும் பேச மாட்டேங்கிறீங்க.
இல்ல, இப்போ நீங்க தொடர்ந்து
யாரை எதிர்த்து யாரை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சீங்க? எந்த நோக்கத்திற்காக கட்சி ஆரம்பிச்சீங்க? எந்த லட்சியத்திற்காக கட்சி ஆரம்பிச்சீங்க? இந்த கேள்விக்கு என்ன பதில் வச்சிருக்கீங்க?
அவருடைய அவருடைய கூட்டணி அமைப்பு அப்படிங்கிறது என்னுடைய கோட்பாடுகளையும் கொள்கைகளையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நான் ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பேன் அப்படி இருக்கு. இப்ப நீங்க தனியா இருக்க கொள்கை,
அட்ஜஸ்ட் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்க அட்ஜஸ்ட் பண்ணுங்க, ஆட்சி அதிகாரத்தை பிடிங்க. என்னத்தை பண்ணீங்க? அட்ஜஸ்ட் பண்ணி ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சு மக்களுக்கு செஞ்ச ஒரே ஒரு நல்லது, ஒரு ஒரு நல்லது தான் கேட்கிறேன்.
இப்ப நம்ம தனியா.
ஒரு நல்லது. கூட்டணி போயிட்டிய மாறி மாறி இங்க போனீங்க அஞ்சு வருஷம் இருந்தீங்க, இங்க போனீங்க அஞ்சு வருஷம் இருந்தீங்க, இங்க அஞ்சு வருஷம் இருந்தீங்க. இந்த கூட்டணியிலிருந்து நாங்கள் சாதிச்சது இது ஒன்று ஒன்னு சொல்லு. இப்ப எங்க அண்ணன் மது ஒழிப்பு மாநாடு போட்டாங்களா? எங்க அண்ணன் thirumavalavan விடுதலை சிறுத்தைகள் போட்டுச்சா? இப்ப எங்க கூட்டணியில் இருக்காங்க? திமுகவுல. மது மூடாம திறந்து வச்சிருக்க பெருமகன் யாரு? அப்ப மது ஒழிப்பு மாநாடு பயனற்றதாயிருச்சா? இப்ப மதுவை ஒழிக்கிறவன் எவனும் அவனோட கூட்டணி அப்படின்னு பிடிவாதமா இருக்கணுமா இல்லையா? ஏன் இல்ல? சாதிவாரி கணக்கெடுப்பு எங்க ஐயாவுடைய கொள்கை. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து எவன் சமூக நீதியை நிலைநாட்டுறானோ அவனுக்கு தாண்டா கூட்டணி அப்படின்னு ஏன் இல்ல? அப்போ நீங்க என்ன கோரிக்கை முன்வைக்கிறீங்களோ அதை நிறைவேற்றாதவன் கூடவே போய் போய் வலிமையை சத்தா எப்படி? வலிமையை சத்தா எப்படி அது நிறைவேற்றப்படும்? என்ன பேசினாலும் கிடைச்சா இங்கதான் வருவாங்கன்னா இது எப்படி இந்த கொள் கோரிக்கையை ஏற்று எப்படி இந்த கொள்கையை நிறைவேற்றுவாங்க அவங்க?
thirumavalavan என்ன சொல்லியிருக்காரு, எந்த ஒரு கோரிக்கை வைக்காமலே திமுக தொடர்ந்து ஒரு தைரியம் வேணும் அப்படின்னு சொல்லி அவரே பேசியிருக்காரு.
கூட்டத்துல நிக்கிறதுக்கு வீரமும் துணிவும் தேவையில்லை, தனிச்சு நிக்கிறதுக்கு தான் வீரமும் துணிவும் தேவை. இப்ப எங்க அண்ணனை போய் நான் எங்க அண்ணன் எடுத்த நிலைப்பாட்டை குறை சொல்லவோ இது சொல்லவோ நான் இல்லை, அது அவர் முடிவு, அவங்க நிலைப்பாடு, அது இல்லை. நாங்கள் இதுல நிக்கிறதுக்கான காரணத்தை சொல்றேன். இந்த சமரசம் என் முன்னவர்கள் செஞ்சதுனால படிப்பறிவையும் விட மேலானது பட்டறிவு.